कट्टर सुन्नी हूँ, मैं कट्टर सुन्नी हूँ।
कट्टर सुन्नी हूँ, मैं कट्टर सुन्नी हूँ।
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி பாட்டுலாம் கேட்டிருப்பீங்க. இந்த உலகத்துல எல்லாம் தெரிந்தவங்க யாருமே கிடையாது. எல்லாம் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் எல்லாம் தெரியும். என்ன தெரியுமா? அடுத்தவனை கேலி பண்றதுக்கு, கிண்டல் பண்றதுக்கு. இது என்ன அர்த்தம்னா, அதாவது நம்ம தமிழ், நம்ம பேசுற தமிழ் வந்து எல்லாருமே பேசுவாங்க ஏதாவது நிச்சயம் இருக்கா? கிடையாது. நம்ம பேசுற வார்த்தைகள் கெட்ட வார்த்தை சில இடங்கள்ல நல்ல வார்த்தையா இருக்கு, சில இடங்கள்ல நல்ல வார்த்தையா இருக்கு, நம்ம பேசுற தமிழ் கெட்ட வார்த்தையா இருக்கு. இந்த கட்டர் சுன்னியும் கட்டர் சுன்னியும் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது நான் உண்மையான முஸ்லீம், அதாவது நான் உண்மையான இஸ்லாமியன் அப்படின்னு வந்து சொல்றாரு. கட்டருங்கிறது உண்மையான, அதாவது பக்காவான. இது வந்து ஹிந்தில உருதுல இதுதான் அர்த்தம். சரியா? இது ரொம்ப பேர் கேள்வி பண்றாங்க. அப்புறம் இன்னொரு பாட்டை பாருங்க, உண்ட உண்ட அப்படின்னு சின்ன குழந்தை பாடுது. இது தமிழ்ல எவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தை. சின்ன குழந்தை கெட்ட வார்த்தை பேசுமா? பேசாதுல. அந்த புண்டை அப்படின்னு அர்த்தம் என்னன்னா அம்மா என்று அர்த்தம். இந்தோனேசியா லாங்குவேஜ்ல அம்மா அம்மா அப்படின்னு பாடுது அந்த குழந்தை. அதையும் நம்ம நண்பர்கள் எல்லாமே கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து கேலி கிண்டல் பண்ணக்கூடாது. சரியா? அது வந்து நல்ல விஷயமாவும் இருக்கு, கெட்ட விஷயமா இருக்கு. அது சின்ன குழந்தைய போட்டு, இந்த பாரு இந்த குழந்தை எப்படி பாடுது, இந்த குழந்தை யாராவது கெட்ட வார்த்தை பேச முடியுமா? பிஞ்சு குழந்தை. அதனால வந்து எல்லாம் தெரிந்த இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நம்ம பேசுற வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் சில ஆளுக்கு நல்ல வார்த்தையா இருக்கு, சில ஆட்கள் பேசுற நல்ல வார்த்தை நமக்கு கெட்ட வார்த்தையா இருக்கு. இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. தெரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கங்க. இந்த உலகத்துல நம்ம வந்து கற்பது வந்து இந்த கையளவு தான், ஆனா கற்காதது உலகளவு இருக்கு. தெரிஞ்சுக்க.